என் பெயர் புவனேஸ்வரி. வயது நாற்பத்தி எட்டு. பூந்தமல்லியில் வசிக்கின்றேன். என் சொந்த ஊர் திருக்கழுங்குன்றம். அம்மா அரசு பள்ளி ஆசிரியை, அப்பா அரசியல் விமர்சகர். நான் ஒரே பெண். அம்மா வேலையிலிருந்து ஓய்வு பெற்று விட்டார். முப்பத்தைந்து வயது வரைக்கும் என்னோட கல்யாணத்தை பற்றிய யோசனைகள் எனது அப்பாவிற்கு வரவில்லை. முப்பத்தி ஆறு வயதில் நான் ஒருவரை காதலித்தேன். அவரையே திருமணமும் செய்து கொண்டேன். எங்கள் திருமணம் முடிந்த இரண்டு வருடங்களில் எனது அப்பா காலமாகிவிட்டார். எனது கணவருக்கு CHENNAI யில் வேலை என்பதால் எங்கள் ஊருக்கு தினமும் வந்து போவது சிரமமான காரியமாக இருந்தது. அதனால் அவர் வேலைக்கு போக ஏதுவாக CHENNAI பூவிருந்தவல்லி அருகே லீசுக்கு வீடு பார்த்து குடிவந்தோம். எனது அம்மாவையும் எங்களுடன் வைத்துக் கொண்டோம். எனது மாமாவும் சித்தியும் அதே ஊரில் இருந்தார்கள். இதற்கிடையே எனது கணவருக்கும் ஏற்கனவே திருமணமாகி இருப்பதும், முதல் மனைவி வேலூரில் வசிப்பதாகவும், குழந்தை இல்லை என்பதும், என் வீட்டுக்காரர் அங்கு அடிக்கடி சென்று வருவதாகவும் எனது சொந்தக்காரர்கள் மூலம் எனக்கு தகவல் வந்தது. அதை கேட்டு நான் அதிர்ச்சியோ ஆத்திரமோ அடையவில்லை. காரணம், எனது கணவர் என்னிடம் அன்பாகத்தான் இருந்தார். ஐந்து வருடங்கள் ஆகியும் நான் கருத்தரிக்கவில்லை. அதனால் மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டதில் என் கணவருக்குத்தான் பிரச்சனை என்று தெரிய வந்தது. கருத்தரிப்பு மையத்தின் உதவியுடன் நான் கருத்தரித்தேன். குழந்தை ஐந்து மாதங்கள் வயிற்றில் இருந்தபோது என் அம்மா இறந்துவிட்டார். இது எனக்கு பயங்கரமான அதிர்ச்சியை தந்தது. இத்தனை காலமும் என் கூடவே இருந்த எனது அம்மாவின் மரணத்தை என்னால் ஜீர்ணிக்க முடியவில்லை. வயிற்று பிள்ளைக்காரி வருந்தக்கூடாது என்ற கோட்பாட்டில் கொஞ்சம் தைரியமாக இருந்தேன். அதற்கு பிறகு மேலும் ஒரு அதிர்ச்சி. ஆமாம், எட்டாவது மாதத்தில் குறைப்பிரசவம் நடந்தது. குழந்தை இறந்துவிட்டது. என் மீதிருந்த பாசம் இப்போது என் கணவருக்கு குறைந்து விட்டது. என் மனநிலை சரியாக இல்லை. இப்போது கலங்கிய வாழ்க்கையோடு இருக்கின்றேன். பொதுவில் தாங்கள் பேசுவதை பார்த்து இருக்கின்றேன். எனது மனநிலை உங்களுக்கு புரியும் என நினைக்கின்றேன். எனக்கு ஒரு நல்ல தீர்வை சொல்லுங்கள்.
பூந்தமல்லியிலிருந்து கடிதம் எழுதியுள்ள சகோதரி, நீங்கள் வந்து ஒரு வகையில் பார்த்தா உங்கள் வாழ்க்கையை ஒரு ஒரு புதுமை பெண்ணாக தைரியமாக எனக்கு இப்படிப்பட்ட விஷயங்கள் தேவை அப்படின்னு ஒரு முடிவு எடுத்து அந்த முடிவுக்கு சரியாக வாழ்ந்து அதில் சில கஷ்டங்கள் வரப்ப நீங்கள் சொல்கிறீங்களே, அப்பா வந்து என்ன பெருசாக பார்த்துக்கல, பொறுப்பாக எடுக்கலை, ஒருத்தரை கல்யாணம் ஒரு காதலித்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அவர் கூட வாழ்ந்தேன், அம்மாவும் கூட இருந்தாங்க, சந்தோஷமாக இருந்தோம். இடையில் உங்கள் கணவருக்கு முதல்லையே ஒரு மனைவி இருக்குன்னு இருக்காங்கன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஆனாலும் அதையும் மீறி இதுதான் என் வாழ்க்கை, நான் அமைத்து கொண்டு விட்டேன், இதில் நான் இருக்க முடியும் அப்படின்னு ஒரு தைரியத்தோட உங்கள் கணவரோட தொடர்ந்து அன்பாக இருந்திருக்கிறீங்க.
உங்கள் கணவருக்கு கருத்தரிக்க வைக்க முடியாது அப்படின்னு புரிஞ்சும் உங்களுக்கு வந்து ஆர்டிஃபிஷியல் இன்செமினேஷன் மூலமாக கருத்தரிச்சிருக்கீங்க. ஸோ வாழ்க்கையில் வந்து பல விஷயங்களை தைரியமாக ஒரு கான்ஃபிடென்ட்டாக அணுகிட்டு இருக்கீங்க. இன்றைக்கி உங்களுக்கு ரெண்டு பெரிய இடி இல்லையா? கூடவே இருந்த அம்மா மரணம் அடைந்து விட்டார்கள். அண்ட் ரொம்ப ஆசையாக நீங்கள் கர்ப்பம் தரித்திருக்கிறீர்கள். அதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு செயற்கை முறைகள் மூலமாக நடந்திருக்கு உங்களுக்கு. அதுவும் குறைப்பிரசவமாக கலைந்து விட்டது. ஸோ ரெண்டுமே ரொம்ப தாங்கிக்கொள்ள கஷ்டமான அடிகள் தான். ஆனால் அடிப்படையில் அடிப்படையில் உங்களுக்கு வாழ்க்கையை ஃபேஸ் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு தைரியம், ஒரு திண்மை இருக்குது. தைரியமாக முடிவெடுப்பேன், அந்த முடிவெடுத்ததில் கலங்காமல் நான் நிற்பேன், அதுக்கு சரியாக நடந்துப்பேன் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ஸ் உங்களுக்கு இருக்கு இல்லையா? Now that is important. அந்த ஒரு தைரியம் இன்றைக்கி தேவை. இந்த வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு கஷ்டம் அப்படின்னு வரப்ப இன்றைக்கி தான் அந்த தைரியம் உங்களுக்கு இன்னும் தேவை. தைரியம் உங்களை விட்டு போகலை. இன்றைக்கி வலிக்குது, கலக்கமாக இருக்குது, ஒரு விஷயத்தில் தைரியமாக செயல்பட முடியல. ஆனால் அந்த தைரியம் உங்கள் உங்கள் பேசிக் பர்சனாலிட்டி அது உங்களை விட்டு போகலை, அது உள்ளே இருக்குது. கொஞ்சம் நிதானமாக யோசிச்சிங்கன்னா முடியும். இன்றைக்கி வர அழுகை நியாயம், அழறது தப்பே இல்லை. இந்த அழுகை போக்குறதுக்கு வந்து யாரும் ஆறுதல் கூறி அதை போக வைக்க முடியாது. மனம் விட்டு ஒரு கவுன்சிலர்கிட்ட, மனநல நிபுணர்கிட்ட பேச பேச ஒரு அளவுக்கு உங்களால் இந்த ஒரு ஆற்றாமையை தாங்கிக் கொள்ளவும் அதை எதிர்த்து நிற்கவும் அந்த சக்தியை வளர்த்துக்கலாம். ஒரு சில மாதங்கள் ஆகும் இந்த ரெண்டை ரெண்டு அடிகளிலிருந்து மீண்டு வர. அந்த சில மாதங்களுக்கு பிறகு உட்கார்ந்து யோசிங்க, இதுதான் நம்ம வாழ்க்கையா, இது தேவையா, இப்படி இருக்க வேண்டுமா, என் கணவர் என்கிட்டேருந்து விலகி போகிற மாதிரி இருக்கா, ஏன் இவ்வளோ நாள் அன்பாக இருந்தவர் ஏன் என்கிட்டேருந்து விலகி போகிறார், இதையும் கொஞ்சம் பாருங்கள், அவர்கிட்ட பேசுங்க. ஒருவேளை உங்கள் கணவர் விலகி போகாமல் இருக்கலாம். அவருக்கு வந்து இந்த வா எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு அடிபட்டிருக்கோ அவருக்கும் மனசில் ஒரு ஒரு கலக்கம் இருக்கலாம். அந்த கலக்கத்தில் உங்களை மாதிரி அவரும் கொஞ்சம் டிப்ரெஸ்டாக இருக்கலாம். அந்த depression இல் ரெண்டு பேருக்குள்ள பேச்சுவார்த்தைகள் ஒரு ஆதரவாக இல்லாமல் போயிருக்கலாம். ஸோ என்னன்னு பாருங்கள், அவர்கிட்ட பேசுங்க, அவர் ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்குங்க. அவர் இப்படி பிரிஞ்சு போகிறார், ஒதுங்கி போகிறாருன்னா ஏன்றதை புரிஞ்சுக்கலாம். ஆனால் இதெல்லாம் நல்லா சமாளிக்கிறதுக்கு ஒரு சில மாதங்கள் ஆகும். இந்த ஒரு சில மாதங்களில் கொஞ்சம் எக்ஸசைஸ் செய்யுங்க, நல்லா சாப்பிடுங்க, நாலு பேரோட பழகுங்க, உங்கள் வேலையை தொடர்ந்து கவனிங்க. இதெல்லாம் நீங்கள் செய்ய செய்ய மொள்ள மொள்ள அந்த தெம்பு வரும்.
உங்களுக்கு மனநோய் இல்லை இல்லையா, மனசில் வலி. இந்த மனநோய் அப்படின்னா அதுக்கு மருந்து கொடுக்கலாம். சில வகையான டிப்ரெஷன்ஸ்க்கு, எஸ்பெஷலி இந்த டெலிவரிக்கு பிறகோ இல்லை குறை பிரசவத்துக்கு பிறகோ சில பெண்களுக்கு ஒரு மனசில் ஒரு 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 சிவியர் மனச்சோர்வு வரும், depression வரும். அதற்கு வந்து நல்ல டாக்டர் பார்த்து அசஸ் பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுத்து நல்லா பண்ணலாம். மேபி உங்கள் கைனகாலஜிஸ்ட் நீங்கள் பார்த்தீங்களே, அவங்களையும் கேட்கலாம். ஏன்னா இந்த போஸ்ட் அபார்ஷன் இதில் depression வந்திருக்கிறா அப்படின்றதையும் பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் நல்லா கவனித்து பாருங்கள். நிச்சயமாக வாழ்க்கையை சந்திக்க முடியும். இன்றைக்கி கஷ்டமாக இருக்குது, இன்றைக்கி விழுந்த அடி வலிக்குது, அந்த வலி போகிறதுக்கு டைம் எடுக்கும். Time is a big healer. Time changes many things. அதுக்கு நம்ம ஒரு ஒரு சான்ஸ் கொடுக்கணும், ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் அந்த டயத்துக்கு. ப்ளீஸ் பொறுமையாக பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் நாலு பேரோட பழகி பேசி உங்களோட அந்த துயரத்தை, அந்த சோகத்தை கொஞ்சம் தாங்கிக்கிறதுக்கு வலிமையை ஏற்படுத்திக்கங்க. ஓகே.